இந்த வார ராசி பலன் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. மேஷம், உங்கள் ராசியின்படி ராகு பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்றாக உணர்வீர்கள். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். துன்ப காலங்களில் உங்கள் திரட்டப்பட்ட செல்வம் மட்டுமே உங்களுக்கு உதவும். உங்கள் செல்வத்தை சேமிப்பது பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டியது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலிருந்தே அதை தொடங்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மன அழுத்தத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அதன் எதிர்மறை விளைவு உங்கள் வேலை பகுதியையும் பாதிக்கலாம். உங்கள் வேலையின் பலன்களும் லாபமும் உங்கள் விருப்பத்திற்கேற்பவே இருக்கும். எந்த ஒரு பாடத்தையும் நாளை வரை ஒத்திவைப்பது யாருக்கும் ஒருபோதும் பயனளிக்காது என்பதை இந்த வார மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: ஓம் ஹனுமதே நமக என்று தொடர்ந்து பதினோரு முறை உச்சரிக்கவும். ரிஷபம், உங்கள் ராசியின் பதினொன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் சிகிச்சையில் செய்யப்பட்ட மாற்றங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் நிறைய நேர்மறையை கொண்டு வரும். உங்கள் நிதி நிலைமை நிச்சயமாக எல்லா வகையிலும் மேம்படும். கேது உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தினருடனான உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். உங்களை சுற்றி நடக்கும் செயல்பாடுகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படித்துக் கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் குடும்பம் தொடர்பான சில செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதன் காரணமாக படிப்பில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த முடியாமல் தவிப்பீர்கள். பரிகாரம்: கேது கிரகத்திற்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். மிதுனம், உங்கள் ராசியின்படி குரு முதல் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல நிலையில் தொடங்கும். மக்கள் உங்களிடமிருந்து என்ன விரும்புகிறார்கள் என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். உங்கள் நண்பர்களுடனான அதிகப்படியான தொடர்பு காரணமாக இந்த வாரம் சில முக்கியமான குடும்ப வேலைகளை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த வாரம் உங்கள் முந்தைய முதலீடுகளை வலுப்படுத்தவும் உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்கள் மற்றும் யுத்திகளை உருவாக்கவும் முயற்சிகளை மேற்கொள்வதை காணலாம். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசியின் மாணவர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் நமோ நாராயண் என்று நாற்பத்தோரு முறை தொடர்ந்து சொல்லுங்கள். கடகம், உங்கள் ராசியின்படி ஒன்பதாவது வீட்டில் சனி இருப்பதால் இதுவரை நீங்கள் இழந்த அந்த நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். பனிரெண்டாவது வீட்டில் குரு இருப்பதால் லாபம் உங்களுக்கு பெருமளவில் திருப்தியை தரும். மேலும் அதன் உதவியுடன் உங்கள் தொழிலில் முதலீடு செய்ய நீங்கள் முடிவு செய்ய முடியும். தொழில்முறை பார்வையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லதென்று நிரூபிக்க வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்கள் இந்த நல்ல கிரக அம்சத்தின் மூலம் தங்களுக்கு பிடித்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சேர்க்கை பெறும் வாய்ப்பை பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் சோமை நமக என்று தொடர்ந்து பதினோரு முறை உச்சரிக்கவும். சிம்மம், உங்கள் ராசியின்படி சனி எட்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் உங்கள் பிடிவாதமான அணுகுமுறையை ஒதுக்கி வைக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். சொத்து அல்லது நிலம் தொடர்பான எந்த ஒரு நீதிமன்ற வழக்கிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் அதை எப்படி நிறைவேற்றுவீர்கள் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் பணியிடத்தில் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அளிக்காதீர்கள். மாணவர்களின் அறிவு மற்றும் புரிதலால் உங்கள் ஆசிரியர்களை நீங்கள் கவர முடியும். இதன் காரணமாக அவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வர இருக்கும் தேர்வில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பரிகாரம்: ஆதித்ய ஹிருதயத்தை தவறாமல் பாராயணம் செய்யுங்கள். கன்னி, உங்கள் ராசிப்படி ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பீர்கள். உங்கள் நடத்தையை பார்த்து மற்றவர்கள் நீங்கள் குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை என்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இது போன்ற பல தடைகள் எதிர்கொள்கிறீர்கள் என்றும் உணரலாம். பனிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் நடத்தை காரணமாக உங்கள் பணியிடத்தில் உங்கள் வேலையில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துவதில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். அரசாங்க வேலைகளில் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் விளையாட்டுகள் உங்கள் கல்விக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் மீது கோபப்படுவதை காணலாம். பரிகாரம்: தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்கள். துலா, உங்கள் ராசியின்படி ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உடல்நலக் குறைவு காரணமாக உங்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்படலாம். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். குரு ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் நிதி கண்ணோட்டத்தில் இந்த வாரம் பணம் தொடர்பான விஷயங்களில் வழக்கத்தை விட சிறந்த பலன்களை தரும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலைக்கேற்ப பதவி உயர்வு பெறுவது மட்டுமல்லாமல் பலருக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் நீண்ட காலமாக விரும்பும் மரியாதையை வீட்டில் பெறுவீர்கள். நீங்கள் பல புதிய வாடிக்கையாளர்களையும் ஆதாரங்களையும் உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசியின் மாணவர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த தேர்வுகளில் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். பரிகாரம்: ஓம் சுக்ராய நமக என்று முப்பத்தோரு முறை தவறாமல் உச்சரிக்கவும். விருச்சிகம், உங்கள் ராசியின்படி ராகு ராகு உங்கள் ராசியின்படி ராகு நான்காவது வீட்டில் இருக்கும்போது நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் அதன் விளைவை பற்றி யோசிப்பதன் மூலம் நீங்கள் உங்களை அமைதியற்றவராக மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தின் சூழ்நிலையும் தொந்தரவாக தோன்றும். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் வாரத்தின் ஆரம்ப நாட்களில் பல ஆதாரங்களில் இருந்து பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் புரிதலுடன் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
தொழில்முறை பார்வையில் உங்களுக்கு சரியான பாதையில் செல்வதாக தெரிகிறது. வேலை செய்பவர்களும் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்பை பெறுவார்கள். எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் வெற்றி பெறுவார்கள் என்று உங்கள் ஜாதகம் கூறுகிறது. பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றவர்களின் உதவியை பெற வேண்டும். பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று தொடர்ந்து இருபத்தேழு முறை உச்சரிக்கவும். தனுசு, உங்கள் ராசியின்படி குரு ஏழாவது வீட்டில் இருப்பது இந்த வாரம் உங்கள் உடல்நலக்குறைவை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். நிதி விஷயங்களில் உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் நல்லதாக இருக்கும். நான்காவது வீட்டில் சனி இருக்கும்போது இந்த வாரம் குடும்பத்தில் சில செயல்பாடுகள் அல்லது சில நல்ல வேலைகள் முடிக்கப்படலாம். நீங்கள் கூட்டாண்மையுடன் வணிகம் செய்தால் இந்த வாரம் உங்கள் துணை தனது வாக்குறுதியை காப்பாற்றவில்லை என்று நீங்கள் உணர்வீர்கள். இந்த வாரம் பல மாணவர்களின் உடல்நலம் மோசமடையக்கூடும். ஒரு நல்ல மருத்துவரை அணுகவும். பரிகாரம் பரிகாரம் ஓம் பிரகஸ்பதியே நமக என்று தொடர்ந்து இருபத்தோரு முறை உச்சரிக்கவும். மகரம், உங்கள் ராசிப்படி சனி மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் உடல்நலம் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள். நீங்கள் செலவினங்களை தவிர்த்து உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை தரலாம். தொழில் ஜாதகத்தின் அறிகுறிகளின்படி நீங்கள் தொழில்முறை துறையில் தொடர்புடையவராகவும் நல்ல வேலையில் பணிபுரிபவராகவும் இருந்தால் உங்கள் துறையில் முன்னேற பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை சனி பகவானுக்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். கும்பம், உங்களுக்கு எது சிறந்தது என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே உறுதியாகவும் வெளிப்படையாகவும் இருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடனடி முடிவுகளை எடுங்கள். குரு ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் நிதி நிலைமையில் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். வெளியே சாப்பிடுவது அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு அமைதியை தரும் மற்றும் உங்களை நல்ல மனநிலையில் வைத்திருக்கும். பணியிடத்தில் உங்கள் பழைய வேலைகள் காரணமாக உங்கள் மூத்த அதிகாரிகள் மற்றும் முதலாளியால் நீங்கள் திட்டப்படலாம். உங்கள் கடின உழைப்பின் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவது முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். பரிகாரம்: ஓம் வாயுபுத்திரே நமக என்று பதினோரு முறை தவறாமல் உச்சரிக்கவும். மீனம், இந்த வாரம் நீங்கள் பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தையும் அமைதியின்மையையும் சந்திக்க நேரிடும். சந்திர ராசியின்படி கேது ஆறாவது வீட்டில் இருக்கும் போது இந்த வாரம் தொழிலதிபர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். திடீரென்று குடும்பம் தொடர்பான ஒரு புதிய பொறுப்பை பெறுவது உங்கள் அனை உங்கள் அனைத்து திட்டங்களையும் சீர்குலைக்கும். நீங்கள் பல தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். அதன் பலன் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதால் உங்கள் சமூக மரியாதை அதிகரிக்கும். மாணவர்கள் தங்கள் படிப்புகளுக்கு இடையில் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. ஏனெனில் இந்த நேரத்தில் சில சிறிய பருவகால நோய்களால் நீங்கள் சிரமப்பட வாய்ப்புள்ளது.
பரிகாரம்: வியாழக்கிழமை ஏழை பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள்.